Welcome back to Venkat95 views. Hello hi வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரோராவை பற்றி தாங்க பேச போகிறோம். அரோராவுடைய லீலைகள் தாங்க சொல்லணும்.
ஆமாங்க, அரோரா வந்து வர்ஸ்ட் பிஹேவியராக இருக்கா. அவள் மற்றவங்களோட கேமெல்லாம் ஸ்பாயில் பண்ணுறா. இது விஜய் டிவி வந்து அவளை வந்து அவளுக்கு வந்து ப்ரமோஷன் பண்ணுதா அப்படின்றது தான் நம்மளோட கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா அவளுடைய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஆபாசமாக உள்ளே இருக்குதுன்றது தான். அவள் வந்து சொல்லாலும் டபுள் மீனிங்காக பேசுகிறா. அவள் கெமி இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிறாங்க, சிரிச்சுக்கிறாங்க. சபரி எஃப்ஜே இந்த டீம் தான். இவ என்ன பண்ணுறா, இவன் கம்ருதீன் விளையாடுற விளையாட்டை வந்து இவ ஸ்பாயில் பண்ண பார்க்குறா. கம்ருதீன் ஓரளவுக்கு வந்து அவருக்கு என்னன்னா கொஞ்சம் இறக்க குணம் இருக்கிறதுனால இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாருக்காகவும் அவர் சப்போர்ட் பண்ணி மாதிரி விளையாடுறாரு. அது தேவையில்லை. கம்ருதீன் அவரோட கேமை அவராக விளையாடினா அவர் வந்து லாஸ்ட்டு 5ல கூட நிற்கலாம் வந்து. பட் வந்து அவர் வந்து இந்த அரோராவோட வலைக்குள்ளே விழுந்துட்டாரோன்னு தான் நினைக்க தோணுது. ஏன்னா அரோரா வந்து இன்னைக்கு வந்து அவர் வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. அந்த பெட்டில் அவங்க ரெண்டு பேருமே படுத்துட்டு பேசுறத பார்க்க முடியுது. பார்வதி எதுக்கு வந்து உன்னை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன், அதாவது லவ் கண்டென்ட் கொடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஃபால்ஸ் அலிகேட் பண்ணுறாங்க. பட் இதை வந்து கலை சொன்னதா எஃப்ஜே வந்து அரோரா கிட்ட சொல்ல, அரோரா வந்து அவன்கிட்ட சொல்கிறா, கம்ருதீன் கிட்ட சொல்கிறத பார்க்க முடியுது. அரோராக்கு எதுக்கு இந்த வேலை? அவளோட விளையாட்டை விளையாடாம அவ தேவையில்லாத என்ன சொல்றது, தேவையில்லாத விளையாட்டை விளையாடி தன்னை வந்து இப்படி தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்குன்னு ஒரு அர்த்தமாக நல்ல விஷயமா இருக்கணும் இல்லையா? ஆனால் இவ பண்ணுறது வந்து ரொம்ப நெகட்டிவாக அவளை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறான்றது தான் நம்ம சொல்ல முடியுது.
இல்லை, இது அரோரா வந்து கமருதீன் ஆண்ட ஒண்டி இல்லைங்க, யாராண்டவனாலும் பாருங்கள், அங்கே அப்படி தொட்டு பேசுறது, மேலே உட்காருது, யாரையும் அந்த தொடுதல்ன்றதை வந்து அதிகமாக பயன்படுத்துறது இந்த பிக் பாஸ்லேயே யார் பார்த்தா அரோரா தாங்க.
ஏன்னா இந்த 3 மாதம் இவங்க கேம் விளையாட்டு போவாங்கங்க. ஆனால் உள்ளே இருக்கிற எல்லாருக்குமே வெளியில் வந்து ஒரு ஒரு ஃபேமிலி இருக்குது. உள்ளே இருக்கிற ஜென்ஸுக்கும் வந்து அந்த நாலேஜ் இருக்கா என்னன்றது தெரியல. இந்த பொண்ணு நெருங்கி எல்லார்ட்டையும் வந்து பேசும்போது அவங்களும் அவாய்ட் பண்ணிக்காம இது மாதிரி பண்ணுறாங்க. ஏற்கனவே ரொம்ப துஷாரோட இருந்து அந்த துஷாரோட பேரையே கெடுத்து, சின்ன பையன் பேரையே கெடுத்து அவனை வெளியில் அனுப்பிட்டா.
வெளியே அனுப்பிச்சிச்சு.
ஸோ அதுக்கு ஒரு நீலி கண்ணீர் மாதிரி வடித்து தான் நல்லவ அப்படின்ற மாதிரி அவ காட்டிக்கிட்டா. இதை வந்து பிக் பாஸ் வந்து ஆரம்பத்தில் வெளியில் மக்கள்லாம் எதிர்ப்பு அரோராக்கு எதிராக எதிர்ப்பு குரல் எழுப்புனதுனால அவளுடைய சில கேவலமான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் எடிட் பண்ணாங்களோ இல்லை அவங்களுக்கு சர்க்குலர், ஏன்னா சர்க்குலர்னு ஏன் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து நம்ம திவாகர் வந்து ஒரு வார்த்தையை விட்டுருக்கிறாரு, எஃப்ஜே பண்ண விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது, சர்க்குலரே வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க கட் பண்ணி இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு சர்க்குலர் அனுப்பி இப்படியெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தடையாச்சும் போட்டிருக்கலாம். அதனால கொஞ்சம் குறைஞ்சிச்சு. இப்போ திரும்பவும் வந்து அரோரா வந்து அவளுடைய வேலைகளை காட்ட ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா அவங்களுடைய இயல்பான விஷயங்கள் அதுதான்.
மன்மத லீலைகளை காமிக்க ஆரம்பிச்சாங்க, வேலைகள் இல்லை. ஏன்னா அதுக்கு வந்து கலகக்காரின்னு பட்டம் வைக்கலாம். ஏன்னா ஒரு 2-3 வாரமாக அந்த அம்மா சீன்லேயே இல்லை. ஏன்னா அட்மாஸ்பியர் விஜய் சேதுபதினு சொல்லிட்டாரு, பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டாரு. அதனால் எதனா பண்ணணுன்ட்டு வாலண்டியாக வந்து ஒவ்வொருத்தரும் தொட்டு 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 பேசுறது அநாகரிகமாக செய்கிறேன்.
ஏன்னா இதுல இருந்து என்ன தெரியுது, அவளோட இயல்பான விஷயமே இதுதான். ஸோ இந்த விஷயத்தை தான் பார்வதி அட்ரஸ் பண்ணும்போது அவளுக்கு கோபம் வருது பார்வதி மேல. ஸோ அந்த கேம்ல வந்து ஆபாசமான ஒரு ஏதோ ஒரு செய்கையை செஞ்சதுனால பார்வதி வந்து இது எல்லார் முன்னாடியிலையும் சொன்னதுனால இவளுக்கு அவங்க மேல கோபம் வந்து இவன் என்ன பண்றா, கம்ருதீன்கிட்ட போயிட்டு வேற மாதிரி சொல்லி கொடுக்குறா. இதெல்லாம் நம்ம பழைய கால சினிமாவெல்லாம் இந்த வில்லிகள்லாம் செய்வாங்க இல்லையா, அது மாதிரி வேலையத்தான் வந்து அரோரா செய்கிறா. அதையும் வந்து யூகித்த பாரு என்ன பண்றாங்க, ஏன் இப்போ யூகித்த பாரு அப்படின்னு சொல்லனா, ஏற்கனவே பாரு கூட கேம் விளையாடின பிரவீன் இன்னைக்கு வெளியில வந்து சொல்லிக்கிறார், பாரு வந்து மற்றவங்க கேம் என்னன்றதை கண்டுபிடிச்சிருவா அவளோட டேலண்ட். பட் அவளுக்கு கன்வே பண்றதுல சில சிக்கல்கள் இருக்குது. பாரு வந்து டைரக்டா ஒருத்தரை அடிச்சாங்கன்னா அந்த ஸ்டாண்ட்ல நிக்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சில தயக்கங்கள் இருக்கலாம். ஏன்னா மற்றவங்க வந்து ஆக்ஷனால அப்யூஸா ஒரு மாதிரி நடத்துறாங்க, ஒரு ஓரங்கட்டப்படுறாங்கன்றது தான் உண்மை. அதுக்கு பயந்து திரும்பவும் என்ன பண்ணிடுறாங்க, பாரு அவங்க வழிக்கே போற மாதிரி இருக்குது. பட் பாரு வந்து அவங்களோட ஸ்டாண்ட்ல தனியா நின்னாங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு இடத்த வந்து அவங்க பிடிப்பாங்க. ஸோ இதையே இப்படி இந்த யூகத்தின் அடிப்படையில் அப்படின்னு சொன்னேன்னா, இப்போ இந்த அரோரா வந்து கம்ருதீன் கிட்ட பேசிட்டு இருக்கிறா, இதே தான் இவங்க வந்து என்னை வந்து இது மாதிரிலாம் பேசுறாங்க அப்படின்ட்டு கம்ருதீனை பேசி தன் வலையில விழ வைக்கிறது தான் அரோராவோட வேலை. ஏன்னா துஷார் வெளியில போயிட்டாங்க. இப்போ எஃப்ஜே வந்து சாண்ட்ராவோட பக்கமா இருக்கிறதுனால அவளுக்கு கொஞ்சம் பயம் இருக்கு. ஆனால் பட் எஃப்ஜேவோடவும் அவ பயணிக்கிறா. அடுத்தது பார்த்தீங்கன்னா வினோத்தோடும் பயணிக்கிறா. ஏன்னா இவங்களெல்லாம் வந்து அது மாதிரி தான் இப்போ மயக்கி தன்னோட வலையில விழ வச்சு ஒவ்வொருத்தரையும் வந்து வெளியில அனுப்புறா.
ஆமாம்,
ஸோ உள்ள இருக்கிற ஆண்கள் நல்லா ப்ளே பண்றாங்க. கானா வினோத்ல சூப்பரா ப்ளே பண்றாரு. இந்த 2 நாள் பார்த்தீங்கன்னா அவருடைய பாடல்கள் வழியா அவ்வளோ ஒரு கருத்துக்களை அவர் கொடுத்துருக்கிறாரு. ஆனா இவரையும் வந்து அவ அப்படிதான் பண்றா. ஸோ மக்கள் உஷாரா இருந்து இவளை ஓட் போட்டு அடுத்த வாரத்துக்குள்ள இவளை வெளியில அனுப்புனா நல்லது.
இல்லை இந்த வாரமே அனுப்பணும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா மிட்வீக் எவிக்ஷன் எதனா இருந்ததுன்னா அரோரா வெளியே போனால் பிக் பாஸ்க்கு நல்லது. ஆக மொத்தம் மக்களை, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.